லியோ டால்ஸ்டாய் அவர்களின் காகசஸ் மலைக்கைதி, அத்தியாயம் ஐந்து. ஜீலின் தான் தோண்டியிருந்த குழிக்குள் சப்தமின்றி நகர்ந்து போய் காஸ்டிலினும் அதற்குள் நுழையும் வண்ணம் அதை அகலமாக்கினான். பின்பு ஆவுலில் எல்லாம் அமைதியாக ஆகும் வரை அவர்கள் அமர்ந்து காத்திருந்தனர். எல்லாம் முழுவதுமாக அமைதியானவுடன் ஜீலின் சுவற்றின் அடியே குழியினுள் சப்தமின்றி தவழ்ந்து வெளியே போய் காஸ்டிலினிடம் ரகசிய குரலில் வா என்றான். காஸ்டிலினும் தவழ்ந்து வெளியே வந்தான். ஆனால் வரும்பொழுது அவனது காலில் ஒரு கல் இடறவே சப்தம் ஏற்பட்டது. எஜமானிடத்தில் துஷ்டதனம் மிகுந்த ஓல்யாஷின் என்ற பெயர் கொண்ட புள்ளி நிறைந்த ஒரு காவல் நாய் இருந்தது. ஓல்யாஷின் இந்த சப்தத்தை கேட்டதும் குரைத்தபடி குதிக்க ஆரம்பிக்கவே மற்ற நாய்களும் அதனுடன் சேர்ந்து கொண்டு அதையே செய்தன. ஜீலின் மெல்லிதாக சீட்டியடித்தபடி அதற்கு ஒரு சிறிய துண்டு பாலாடை கட்டியை வீசினான். ஓலியாஷின் ஜீலினை அடையாளம் கண்டு கொண்டு குரைப்பதை நிறுத்தி வாலை ஆட்டியது. ஆனால் எஜமானுக்கு நாய் குரைத்தது கேட்டதால் அவன் தன் குடிசையிலிருந்து ஹைட் ஹைட் ஓலியாஷின் என்று கத்தினான். ஜீலினும் அதன் காதுகளின் பின்புறத்தை சொரிந்து கொடுத்தான். அதுவும் அமைதியாகி அவன் கால்களில் தன் உடலை தேய்த்த வண்ணம் வாலையாட்டியது. அவர்கள் ஒரு மூலையில் சிறிது நேரம் ஒளிந்து கொண்டு உட்கார்ந்திருந்தனர். திரும்பவும் எல்லாம் அமைதியாகி தொழுவத்திலிருந்து ஒரு செம்மறியாடு இருமும் சப்தமும் பள்ளத்தினுள் அலைகளை உண்டாக்கிய வண்ணம் நீர் ஓடிய சப்தமும் கேட்டன. அந்த இருட்டு பொழுதில் வானில் நட்சத்திரங்கள் வெகு உயரத்தில் இருந்தன. புதிய பிறை நிலவு தனது கொம்புகளை உயர்த்திய வண்ணம் சிவந்த நிறம் காட்டியபடி குன்றின் பின் மறைந்தது. பள்ளத்தாக்குகளில் மூடுபனி போல் வெண்மையாக காட்சியளித்தது. ஜீலின் எழுந்து நின்று தன் கூட்டாளியிடம், நல்லது நண்பா, தொடர்ந்து வா என்றான். அவர்கள் புறப்பட்டனர். ஆனால் சில அடிகள் எடுத்து வைத்ததுமே கூரை மீதிருந்து முல்லாவின் அறைகூவல் ஹல்லா பிஸ்மில்லா ஹில் ரஹ்மான் என கேட்டது. அப்பொழுது மக்கள் எல்லோரும் மசூதிக்கு தொழுகைக்கு செல்வார்கள் என்று அர்த்தம். ஆகவே அவர்கள் திரும்பவும் ஒரு சுவரின் பின் மறைந்து அமர்ந்து எல்லோரும் சென்று முடியும் வரையில் வெகுநேரம் காத்திருந்தனர். ஒரு வழியாக திரும்பவும் எல்லாம் அமைதியாகியது.
இப்பொழுது போகலாம், கடவுள் நம்முடன் இருக்கட்டும் என்றபடி சிலுவையை குறியிட்டு கொண்டு அவர்கள் திரும்பவும் புறப்பட்டனர். ஒரு முற்றத்தின் வழியாகச் சென்று குன்றிலிருந்து ஆற்றை நோக்கி இறங்கி பின் அந்த ஆற்றையும் கடந்து பள்ளத்தாக்கின் வழியாக சென்றனர். தரையின் அருகில் மட்டும் மூடுபனி அடர்த்தியாக இருந்தது. உயரத்தில் நட்சத்திரங்கள் பிரகாசமாக ஒளிர்ந்தன. ஜீலின் அவர்களின் பாதையை நட்சத்திரங்களின் மூலம் கண்டறிந்தான். குளிர்ச்சியான மூடுபனியில் நடப்பது சுலபமாக இருந்தது. அவர்களுடைய பூட்ஸுகள் தான் மிகவும் அதிகமாக உபயோகத்தால் தேய்ந்து போய் ரொம்பவும் அசௌகரியமாக இருந்தன. ஜீலின் தன்னுடையவற்றை கழற்றி தூக்கி எறிந்துவிட்டு வெறுங்கால்களால் நடந்தான். கற்களை தாண்டி குதித்தபடி தன் பாதையை நட்சத்திரங்களின் வழிகாட்டலால் கண்டு கொண்டு சென்றான். காஸ்டிலின் சிறிது பின்தங்க ஆரம்பிக்கலானான். மெல்ல நட, இந்த நாசமாய் போன பூட்ஸுகள் என் காலில் கொப்பளங்களை உண்டாக்கிவிட்டன என்றான். அவற்றை கழற்றிவிடு, அவை இல்லாமல் நடப்பது சுலபமாக இருக்கும் என்றான் ஜீலின். காஸ்டிலின் வெறுங்கால்களால் நடந்தான். ஆனால் அவன் நிலை இன்னும் மோசமாகியது. கற்கள் அவன் கால்களை குத்தி கிழித்ததால் அவன் திரும்பவும் பின்தங்கலானான். ஜீலின் அவனிடம், உன் கால்களில் கல்லு குத்தி புண்பட்டால் திரும்ப குணமாகிவிடும். ஆனால் தார்த்தரியர்கள் நம்மை பிடித்து கொலை செய்தால் அது இன்னுமே மோசம் என்றான். காஸ்டிலின் பதிலேதும் கூறவில்லை. ஆனால் முக்கி முணங்கிய வண்ணம் தொடர்ந்து நடந்தான். அவர்கள் அந்த பள்ளத்தாக்கின் வழியாக நீண்ட நேரம் சென்றனர். திடீரென வலது புறத்தில் நாய்கள் குரைப்பது கேட்டது. ஜீலின் நின்று சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு கைகளால் துழாவிய வண்ணம் குன்றின் மீது ஏறலானான். ஆ, நாம் தவறுதலாக ரொம்பவும் வலதுபுறத்தில் சென்று விட்டோம். இங்கு நான் அன்று குன்றின் மேலிருந்து பார்த்து இன்னொரு அவுல் இருக்கிறது. நாம் திரும்பி இடது பக்கம் உள்ள குன்றின் மேல் ஏறிச் செல்ல வேண்டும். அங்கு ஒரு காடு இருக்கும் என்றான் ஜீலின். ஆனால் காஸ்டிலின், சிறிது நேரம் பொறு, நான் கொஞ்சம் மூச்சு வாங்கிக் கொள்கிறேன். கற்கள் என் கால்களை கிழித்து புண்ணாக்கி ரத்தம் வந்து கொண்டிருக்கிறது என்றான். கவலைப்படாதே நண்பா, அவை திரும்ப குணமாகிவிடும். நீ இன்னும் கொஞ்சம் லேசா தாவ வேண்டும், இதோ இது போல என்றான் ஜீலின். அவன் திரும்பி ஓடி இடப்புறம் திரும்பி மலைமேல் ஏறி காட்டை நோக்கி செல்லலானான். காஸ்டிலின் முக்கி முணங்கியபடி இன்னமுமே பின்தங்கியிருந்தான். ஜீலின் உஷ் என்று சென்று கொண்டே இருந்தான். அவர்கள் குன்றின் மீது ஏறி ஜீலின் கூறியபடி ஒரு காட்டை அடைந்தனர். காட்டினுள் நுழைந்து முட்புதர்களூடே சென்றனர். அவர்களது உடைகள் அவற்றில் மாட்டி கிழித்தன. கடைசியாக ஒரு பாதையை கண்டுபிடித்து அதில் தொடர்ந்து நடந்தனர். நில் என்றான் ஜீலின். அவர்கள் அசையாமல் நின்று தொப் தொப் என்ற குளம்போசையை அந்த பாதையில் செவிமடுத்தனர். அது ஒரு குதிரையின் கால் குளம்போசை போல் இருந்தது. ஆனால் நின்று விட்டது. அவர்கள் நகர்ந்ததும் திரும்பவும் அந்த குளம்போசை கேட்டது. அவர்கள் நின்றதும் அதுவும் நின்றது. ஜீலின் அதன் பக்கமாக ஊர்ந்து சென்றான். பாதையில் அவ்வளவாக இருட்டாக இல்லாத இடத்தில் ஏதோ ஒன்று நின்றிருக்க கண்டான். அது கிட்டத்தட்ட ஒரு குதிரை மாதிரி காணப்பட்டது. ஆனால் குதிரை அல்ல. அதன் மீது ஏதோ ஒன்று வினோதமாக இருந்தது. ஆனால் அது மனிதன் அல்ல. அது பெரிதாக மூச்செறிந்ததை ஜீலின் செவிமடுத்தான். அது என்னவாக இருக்கும்? ஜீலின் தாழ்குரலில் சீட்டியடித்தான். உடனே அதுதான் நின்று கொண்டிருந்த பாதையிலிருந்து தாவி புதர்களினுடைய ஓடியது. அப்பொழுது அந்த காட்டு பிரதேசம் முழுமையும் படபடவென்ற சத்தத்தால் நிரம்பி ஒரு சூறாவளி காற்று மரக்கிளைகளை முறித்து போட்டபடி காட்டினூடே சென்றது போல் இருந்தது. கேஸ்டிலின் மிகவும் பயந்தவனாகி தரையோடு தரையாக ஒட்டி கொண்டான். ஆனால் ஜீலின் சிரித்தவண்ணம், அது ஒரு கலைமான். அது தன் கொம்புகளினால் கிளைகளை முறித்ததை நீ கேட்கவில்லையா? நாம் அதை கண்டு பயந்தோம், அது நம்மை கண்டு பயந்தது என்றான். அவர்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தனர். வானில் காணப்பட்ட பெரிய கரடி எனப்படும் நட்சத்திர கூட்டம், நாம் இந்தியாவில் இதை சப்தரிஷிய மண்டலம் என்போம், ஏற்கனவே மறைய ஆரம்பித்திருந்தது. பொழுது புலர ஆரம்பித்தது. ஆனால் அவர்களுக்கு தாங்கள் சரியான பாதையில்தான் செல்கிறோமா என தெரியவில்லை. இந்த வழியாகத்தான் தார்த்தரியர்கள் தன்னை சிறைப்படுத்தி கொண்டு வந்தனர். தாங்கள் ருஷ்ய கோட்டையிலிருந்து இன்னும் ஏழு மைல் தொலைவில் இருக்கிறோம் என்று ஜீலின் எண்ணினான். ஆனால் அவனுக்கு உறுதியாக தெரியவில்லை. மேலும் இரவின் இருட்டில் வழியை ஒருவன் தவறுதலாக புரிந்து கொள்ளவும் வாய்ப்பு உண்டு. கொஞ்ச நேரத்தின் பின்பு அவர்கள் ஒரு வெட்ட வெளியை அடைந்தனர். கஸ்டலின் தரையில் அமர்ந்த வண்ணம் சொன்னான், நீ என்ன வேண்டுமோ செய்து கொள், என்னால் இனி நகர முடியாது. என் பாதங்கள் என்னை சுமந்து கொண்டு செல்லாது. ஜீலின் அவனை சம்மதிக்க வைக்க முயன்றான். இல்லை, நான் அங்கே போய் சேரப்போவதில்லை, என்னால் முடியாது என்றான் கஸ்டிலின். ஜீலின் கோபம் கொண்டவனாக கடூரமாக அவனிடம் கத்தினான். நல்லது, அப்படியானால் நான் தனியாக செல்கிறேன், போய் வருகிறேன், குட் பை என்றான். கஸ்டிலின் துள்ளி எழுந்து அவனை தொடர்ந்தான். அவர்கள் இன்னும் ஒரு மூன்று மைல் தூரம் சென்றனர். காட்டினுள் மூடுபனி இன்னும் அடர்த்தியாக படிந்திருந்தது. அவர்களால் தங்கள் முன்பு ஒரு கஜ தூரம் கூட பார்க்க இயலவில்லை. நட்சத்திரங்களும் ஒளிமங்கிவிட்டன.
திடீரென்று தங்கள் முன்பு அவர்கள் ஒரு குதிரையின் குளம்பொலியை கேட்டனர். அதன் நாடங்கள் கல்லின் மேல் படும் ஓசையை கேட்டனர். ஜீலின் தரையோடு தரையாக படுத்து காதால் தரை மூலம் அந்த ஓசையை உற்று கேட்டான். ஆம், அதேதான். குதிரை மேல் ஒருவன் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். அவர்கள் பாதையை விட்டு விலகி ஓடி புதர்களின் கீழ் குனிந்து ஒளிந்து கொண்டு நிதானித்தனர். ஜீலின் சாலை பக்கம் தவழ்ந்து சென்று பார்த்தபோது ஒரு தார்த்தரியன் பசு ஒன்றை ஓட்டியபடி பாட்டு ஒன்றை தலைக்குள் முணுமுணுத்தபடி செல்ல கண்டான். தார்த்தரியன் அவர்களை தாண்டி சென்றதும் ஜீலின் கஸ்டலினிடம் திரும்பிச் சென்றான். கடவுளே, அவனை நம்மை தாண்டி அழைத்துச் சென்றிருக்கிறார். எழுந்திரு, நாம் மேலே செல்லலாம் என்றான். கஸ்டிலின் எழ முயன்றான். ஆனால் திரும்ப விழுந்தான். என்னால் முடியவில்லை, சத்தியமாக என்னால் முடியவில்லை, என்னிடம் சக்தியே இல்லை என்றான். அவன் கனத்த தடிமனான சரீரம் கொண்டவனாக இருந்ததால் வியர்வை பொங்கி பெருகியது. மூடுபனியின் குளிரில் பாதங்களிலிருந்து இரத்தமும் வடிந்ததால் அவன் மிகவும் துவண்டு போயிருந்தான். ஜீலின் அவனை தூக்கி எழுப்ப முயற்சித்தும் அவன் திடீரென சப்தமாக கூச்சலிட்டான். ஓ என்று. எவ்வளவு வலிக்கிறது! ஜீலினின் உள்ளம் தளர்ந்தது. எதற்காக கூச்சலிடுகிறாய்? அந்த தார்த்தரியன் இன்னும் நமக்கு அருகிலேதான் இருக்கிறான். நீ கூச்சலிட்டதை கூட கேட்டிருப்பான் என்றபடி ஜீலின் தனக்குள் எண்ணிக்கொண்டான். இவன் நிஜமாகவே மிகவும் களைத்திருக்கிறான். நான் இவனை இப்பொழுது என்ன செய்வது? ஒரு நண்பனை கைவிட்டு செல்வது தகாது. சரி, அப்படியானால் நீ எழுந்து என் முதுகில் ஏறிக்கொள். உன்னால் நிஜமாகவே நடக்க முடியாது என்றால் நான் உன்னை தூக்கி கொண்டு செல்கிறேன் என்றான். கஸ்டிலின் எழ உதவி செய்து அவனது தொடைகளுக்கு அடியில் தனது கரங்களை கொடுத்து அவனை தூக்கியவாறு திரும்பவும் பாதையை அடைந்து நடக்கலானான் ஜீலின். கடவுளின் அன்புக்காக மட்டுமாவது கேட்டுக்கொள்கிறேன், உன் கைகளால் என் கழுத்தை நெரிக்காதே, என் தோள்களை பிடித்துக்கொள் என்றான் ஜீலின். ஜீலின் தனது சுமை கனமானது என உணர்ந்தான். அவனது பாதங்களிலிருந்தும் இரத்தம் கசிந்தது. அவனுமே மிகவும் களைப்புற்றிருந்தான். அவ்வப்பொழுது அவன் முன்னால் வளைந்து கஸ்டிலின் தன் தோள் மீது சரியாக மேற்புறமாக அமரும் வகையில் அவனை தூக்கி குலுக்கிவிட்டபடி சென்றான். கஸ்டிலின் கத்தியதை அந்த தார்த்தரியன் எப்படியாகிலும் கேட்டிருக்க வேண்டும். ஜீலின் தன் பின்னால் தார்த்தரிய மொழியில் கத்தியவாறு நாலுகால் பாய்ச்சலில் யாரோ திடீரென்று வருவதை கேட்டான். அவன் உடனே புதர்களுக்கு பின் பாய்ந்தோடினான். தார்த்தரியன் தன் துப்பாக்கி எடுத்து சுட்டான். ஆனால் அது அவர்கள் மீது படவில்லை. அவன் தனது மொழியில் கூச்சலிட்டவாறு சாலையில் குதிரை மீது விரைந்து பாய்ந்து சென்றான். நண்பா, நாம் இப்பொழுது தொலைந்தோம் என்றான் ஜீலின். அந்த நாய் மற்ற தார்த்தரியர்களை சேர்த்து கொண்டு வந்து நம்மை வேட்டையாடிவிடும். உடனே இங்கிருந்து இன்னும் இரண்டு மைல்களாவது செல்லாவிடின் நாம் தொலைந்தோம். தனக்குள் இவ்வாறு எண்ணிக்கொண்டான். எதற்காக நான் இந்த சுமையை என் மீது ஏற்றிக்கொண்டேன்? நான் மட்டும் தனியாக இருந்திருந்தால் எப்போதோ தப்பித்துச் சென்றிருப்பேனே.
நீ தனியாக செல் என்றான் கஸ்டெலின். என்னால் நீ எதற்காக சாக வேண்டும்? நான் அவ்வாறு செல்ல மாட்டேன். ஒரு தோழனை கைவிடுவது என்பது இயலாத காரியம். திரும்பவும் கஸ்டிலினை தன் தோள்களின் மீது ஏற்றிக்கொண்டு தடுமாறியபடி நடந்தான். இவ்வாறு அவர்கள் ஒரு அரை மைல் தூரம் சென்றிருப்பார்கள். அவர்கள் இன்னும் காட்டின் உள்பகுதியில்தான் இருந்தனர். அதன் எல்லையை காண முடியவில்லை. ஆனால் மூடுபனி விலக ஆரம்பித்தது. மேகங்கள் சூழ ஆரம்பித்தன. நட்சத்திரங்களை காண முடியவில்லை. ஜீலின் மிகவும் களைத்திருந்தான். அவர்கள் சாலையின் பக்கம் கற்கள் பதித்த சுவர் கொண்ட ஒரு நீரூற்றை அடைந்தனர். ஜீலின் அங்கு சென்று கஸ்டிலினை தன் முதுகிலிருந்து இறக்கிவிட்டான். நான் சிறிது நீர் குடித்துவிட்டு கொஞ்சம் இளைப்பாறுகிறேன். கொஞ்சம் பாலாடை கட்டியையும் நாம் உண்ணுவோம். இனிமேல் நாம் செல்ல வேண்டியது வெகு தூரம் இல்லை என்றான் ஜீலின். ஆனால் அவன் கீழே படுத்து சிறிது நீர் அருந்துவதற்குள்ளாகவே குதிரைகளின் காலோ காலடியோசையை தனது பின்பக்கமாக கேட்டான். திரும்பவும் அவர்கள் வலது பக்கத்திலுள்ள புதர்களுக்குள் பாய்ந்தோடி ஒரு செங்குத்தான சரிவில் படுத்துக்கொண்டனர். அவர்கள் தார்த்தரியர்களின் குரலை கேட்டனர். அவர்கள் எங்கே பாதையிலிருந்து திரும்பினார்களோ அதே இடத்தில் தார்த்தரியர்கள் வந்து நின்றனர். தமக்குள் சிறிது உரையாடிக் கொண்டு தார்த்தரியர்கள் ஒரு நாயை மோப்பம் பிடிக்க அனுப்பியது போல தோன்றியது. கிளைகளும் குச்சிகளும் உடையும் சப்தத்தை தொடர்ந்து புதர்களின் பின்னாலிருந்து ஒரு புதிய நாய் வந்து நின்று குரைக்க ஆரம்பித்தது. பின்பு புதியவர்களான சில தார்த்தரியர்கள் கீழிறங்கி வந்து ஜீலினையும் கஸ்டிலினையும் பிடித்து கட்டி அவர்களை குதிரைகளின் மேலேற்றி கொண்டு சென்றனர். அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டு மைல் தூரம் பயணம் செய்த பின் இரு தார்த்தரியர்கள் பின்தொடர வந்த அவர்களது பழைய எஜமானான அப்துல்லை சந்தித்தனர். அவன் புதியவர்களிடம் பேசிவிட்டு ஜீலினையும் கஸ்டிலினையும் தன்னுடைய குதிரையின் மீது ஏற்றிக்கொண்டு தங்களது ஆவுலுக்கு திரும்ப அழைத்துச் சென்றான். அப்துல் இப்பொழுது சிரிக்கவும் இல்லை, அவர்களிடம் ஒரு வார்த்தை பேசவும் இல்லை. பொழுது புலரும் வேளையில் ஆவுலை அடைந்ததும் சாலையில் அவர்கள் இறக்கிவிடப்பட்டனர். சிறுவர்கள் கூட்டமாக வந்து கூச்சலிட்டுக் கொண்டும் கற்களை அவர்கள் மீது விட்டெறிந்தும் சாட்டையினால் அவர்களை அடித்து கொண்டும் சூழ்ந்து கொண்டனர். தார்த்தரிகள் அவர்களை சுற்றி ஒரு வட்டமாக நின்றனர். மலையடிவாரத்தில் வசித்த அந்த முதியவனும் அங்கே வந்து இருந்தான். அவர்கள் தங்களுக்குள் தர்க்கம் செய்ய ஆரம்பித்தனர். தன்னையும் கஸ்டிலனையும் என்ன செய்வது என அவர்கள் யோசனை செய்கிறார்கள் என ஜீலின் அவர்கள் பேச்சிலிருந்து அறிந்து கொண்டான். மலைகளுக்குள் இன்னும் வெகு தூரம் அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என சிலர் கருதினார்கள். ஆனால் அந்த முதியவனோ அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்றான்.
அப்துல் அவனிடம் அதனை மறுத்து, நான் இவர்களுக்காக விலை கொடுத்திருக்கிறேன். ஆகவே நான் இவர்களுக்கான மீட்புத் தொகையை பெறவே வேண்டும் என்றான். ஆனால் அந்த முதியவன், அவர்கள் உனக்கு ஒரு தொகையும் பெற்றுத்தர மாட்டார்கள். ஆனால் துரதிருஷ்டத்தை தான் கொண்டு வருவார்கள். ருஷ்யர்களுக்கு உணவளித்து காப்பது ஒரு பாவமான செயல். அவர்களை கொன்று தலைமுழுகி விடு என்றான். பின் எல்லோரும் கலந்து சென்றார்கள். அவர்கள் சென்றானதும் எஜமானன் ஜூலியனிடம் வந்து சொன்னான், உங்களுக்கான மீட்பு தொகை இன்னும் பதினைந்து நாட்களுக்குள் வராவிட்டால் நான் உங்களை சாட்டையால் விளாசுவேன். நீங்கள் திரும்பவும் தப்பி ஓட முயற்சி செய்தால் உங்களை நாயை கொல்வது போல கொன்று விடுவேன். ஒழுங்காக ஒரு கடிதத்தை எழுதுங்கள். காகிதம் கொண்டு வரப்பட்டு அவரவர்கள் வீடுகளுக்கு கடிதங்களை எழுதினார்கள். கால்களில் விலங்குகள் அணிவிக்கப்பட்டு மசூதியின் பின்புறம் இருந்த ஒரு ஆழமான பனிரெண்டு சதுர அடி குழாய்க்குள் அவர்கள் இறக்கிவிடப்பட்டார்கள்.